நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிற போது the most high God என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன்னதமான தேவன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரை போல ஒரு பெரிய தெய்வம் இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நல்ல கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உன்னதமான தேவன், the most high என்று எழுதப்பட்டிருக்கிறது. மிகவும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பெரிய தேவனை ஆராதிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த உன்னதமான தேவனுடைய மறைவு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, த ஆல்மைட்டி காட், ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவராலே செய்ய முடியாத, அவராலே செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்றுமில்லை. ஆமென் சொல்றீங்களா? அல்லேலூயா. ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன். இதை நாம் சரியாய் அறிந்து கொள்ளுகிற போது அந்த உன்னதமானவருடைய மறைவு என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யார் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்? யார் இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் சுதந்தரித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி பார்க்கிற போது இந்த வேத வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவருடைய மறைவிலே வாழ்கிற அனுபவம். இன்றைக்கு மறைத்துக் கொள்ளுகிறதிலே ரெண்டு விதமான காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று, தேவனுக்கு தன்னை மறைத்துக் கொள்வது. இரண்டாவது, தேவனுக்குள் தன்னை மறைத்துக் கொள்வது. அல்லேலூயா. தேவனுக்கு தன்னை மறைத்துக் கொள்ளுகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். தேவனுக்குள் தன்னை மறைத்துக் கொண்டு வாழ்கிற மக்கள் இருக்கிறார்கள். தேவனுக்கு தன்னை மறைத்துக் கொண்டு வாழ்கிற மக்களுடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிற போது அநேக சூழல்களிலே தேவன் அவர்களை நேரடியாய் சந்திக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். தேவனுக்கு பயந்து, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், தேவனை விட்டு தூரமாய் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவரால் என்ன என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம், ஆதாமும் ஏவாளும் அப்படித்தான் என்ன செய்தார்களா? ஒளித்து கொண்டார்கள். ஆண்டவருக்கு தங்களை மறைத்து கொண்டார்கள். ஏன்னு சொன்னா தேவனுடைய பிரமாணங்களை மீறி இருக்கிறார்கள், தேவனுடைய வார்த்தைகளை மீறி இருக்கிறார்கள், தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவில்லை. அவர்கள் விரும்பினபடியெல்லாம் செய்தவர்கள் தேவனுடைய பிரசன்னம் வருகிற போது தங்களை ஒளித்துக் கொள்ள பார்க்கிறார்கள், மறைந்து கொள்ளுகிற. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சபைக்கு வருகிறதற்கு அவனுக்கு பயம் உண்டாகிறது. தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறதுக்கு பயம் உண்டாகிறது. தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ளாக வருகிறதுக்கு அவனுக்கு பயம் உண்டாகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவன் தன்னை மறைத்துக் கொள்ளுகிறதிலே உலகத்தை நாடி போகிறான். எங்கெல்லாம் முடியுமோ, எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமோ அங்கெல்லாம் போய் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். அந்த வேதம் சொல்லுகிறது, ஆதாமும் ஏவாளும் என்ன செய்தார்களா? ஒரு மரத்துக்கு பின்னாலே தங்களை மறைத்துக் கொள்ள முயலுகிறார்கள். அன்றைக்கு ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ பிள்ளைகளாக ரெண்டு விதமான காரியங்களை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். நீங்கள் தேவனுக்கு மறைத்து உங்களை உங்களுடைய வாழ்க்கையை வைத்திருக்கிறீர்களா, அல்லது உங்கள் வாழ்க்கையை தேவனுக்குள் மறைத்து வைத்திருக்கிறீர்களா?
யார் ஆசீர்வதிக்கப்படுகிறான்? இங்கே என்னோடு கூட ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது ஒன்பதை வாசிக்கிற போது அங்கே வேதம் சொல்லுகிறது, எலியா தன்னை ஒரு கெபிக்குள் போய் மறைத்துக் கொள்ளுகிறான். ஆண்டவர் மகிமைப்படட்டும். நல்லா என்னோடு கூட கவனியுங்கள். அவன் தன்னை மறைத்துக் கொள்ள ஒரு கெபியை தேர்ந்தெடுக்கிறான். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். ஒரு மறைவான இடம், ஒருவரும் இதை அறிய மாட்டார்கள், ஒருவருக்கு இது தெரியாது என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறான். இன்னைக்கும் பல நேரங்கள் அப்படித்தான் நம்மை மறைத்துக் கொள்ள பார்க்கிறோம். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. தீக்கோழி என்ன செய்கிறதா, அப்படியே அந்த தலையை மண்ணுக்குள்ளே விட்டு அதுக்கு அப்படியே உலகமே என்ன செய்யுமா, இருண்டு போனது போல. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு முன்பதாக எலியா தன்னை மறைத்து கொள்ள பிரயாசப்படுகிறான். அங்கே வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் கெபியின் வாசலிலே வந்து நிற்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவர் அங்கே வருகிறார், அவனோடு கூட பேசுகிறார். எலியாவே, உனக்கு இங்கே என்ன காரியம் என்று கேட்டார். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. எந்த இடத்திலே நீங்கள் உங்களை மறைத்துக் கொள்ள முயன்றாலும் தேவன் அந்த இடத்திலே வந்து நிற்கிறவராக இருப்பார், உங்களை விசாரிக்கிறவராக இருப்பார். ஏன் என்று சொன்னால் இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டே ஆக வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். நல்லா கவனிங்க, அவன் சொல்லும்போது சொல்லுகிற, ஆண்டவரே நான் எங்கே போக முடியும்? உம்முடைய ஆவிக்கு மறைவாக என்னால எங்கு போக முடியும்? எங்கு போய் ஒளித்துக் கொள்ள முடியும்? ஆண்டவருடைய பிரசன்னம் என் வேதம் சொல்லுகிறது, அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற ஒரு மகா பெரிய தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் மகிமைப்படட்டும். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, அவர் சொன்னார், உன்னை எங்கே போய் மறைத்துக் கொள்ளுவாய்? தாவீது சொல்லுகிறான், நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், பாதாளத்திலே போய் படுக்கையை போட்டாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் புறாக்களைப் போல சிறகுகளை கொண்டு வனாந்தரத்துக்கு போனாலும் நீர் அங்கே. எங்கே போனாலும் கர்த்தரை மீறி நீ எங்கேயும் ஓட முடியாது. ஆமென் சொல்றீங்களா? அல்லேலூயா. அவருடைய கை உன்னை பிடிக்கும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மறைத்து கொள்ள முயற்சிக்கிறான். எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி நான்கிலே ஆண்டவர் பேசுகிற போது அப்படித்தான் சொன்னார், யாவனாகிலும் தன்னை நான் காணக்கூடாதபடிக்கு தன்னை மறைத்துக் கொள்ளக்கூடுமோ? இல்ல மறைவிடங்கள்ல போய் தான் நீ ஒளிந்து கொள்ள முடியுமோ? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சகலமும் அவருக்கு முன்பதாய் வெளியரங்கமாய் இருக்கிறது. அல்லேலூயா. எல்லாருடைய உள்ளிந்திரியங்களை அறிந்திருக்கிற தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷன் முகத்தை பார்க்கிறவன், முகத்தில் இருக்கிறது தான் அவனுக்கு தெரியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் என்ன செய்வாரா? இருதயத்தின் ஆழங்களை அறிந்திருக்கிற ஒரு தெய்வம். அவருக்கு நீங்க மறைத்து கொள்ள முடியாது, ஓடி போய் விட முடியாது.